பாட்டு பாடும் கமாலு நானம்மா, என் பாட்டுக்குள்ளே உண்மையுண்டு கேளம்மா. நாட்டுக்குள்ளே நல்ல பிள்ளை தானம்மா, நான் நாடுவது அமைதி ஒன்றே தானம்மா. பாட்டு பாடும் கமாலு நானம்மா, என் பாட்டுக்குள்ளே உண்மையுண்டு கேளம்மா கேளம்மா. நாட்டுக்குள்ளே நல்ல பிள்ளை தானம்மா, நான் நாடுவது அமைதி ஒன்றே தானம்மா. வேலன்னு வந்துட்டா வெள்ளக்காரன், நான் பாட்டாலே உள்ளம் திருடும் கொள்ளைக்காரன். போட்டின்னு வந்துட்டா வெற்றியாளன், நான் உண்மையிலே உங்க ஊரு பாட்டுக்காரன். பாட்டு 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 பாடும் கமாலு நானம்மா, என் பாட்டுக்குள்ளே உண்மையுண்டு கேளம்மா. நாட்டுக்குள்ளே நல்ல பிள்ளை தானம்மா, நான் நாடுவது அமைதி ஒன்றே தானம்மா. அல்லாவின் பேரருளால் வாழ்கின்றவன் நான், தினம்தோறும் அல்லாவை புகழ்கின்றவன். அல்லாவின் பேரருளால் வாழ்கின்றவன் நான், தினந்தோறும் அல்லாவை புகழ்கின்றவன். பாட்டு பாடும் கமாலு நானம்மா, என் பாட்டுக்குள்ளே உண்மையுண்டு கேளம்மா. நாட்டுக்குள்ளே நல்ல பிள்ளை தானம்மா, நான் நாடுவது அமைதி ஒன்றே தானம்மா.